என்ன விஷயமா வந்தீங்க ஐயா கிட்ட தனியா பேசணும் அவங்களையெல்லாம் கொஞ்சம் வெளியில இவங்களுக்கு தெரியாத எந்த வயசுக்கு பேச போறோம் சும்மா சொல்லுங்க இந்த மீன் மார்க்கெட்டுக்கு மீன் நீங்க செய்வோமாச்சே ஐய மீன் இல்லைங்க அந்த டெண்டரு அதை எனக்கே கிடைக்கிற மாதிரி ஏற்பாடு பண்ணிட்டா நல்லா இருக்கும் ஓஹோ எனக்கும் ஒரு சின்ன உதவி நம்ம முனிசிபாலிட்டிக்கு ஒரு பெரிய பள்ளிக்கூடம் கட்ட போறோம்ல அந்த கான்ட்ராக்ட் எனக்கே கொடுக்கணும்

நீங்க எல்லாம் தொகுதி மக்களுடைய தேவைகாக வந்திருவீங்கன்னு நினைச்சேன். உங்க சொந்த தேவைகாக வந்திருக்கீங்க. நம்ம சுயலட்சகர் நல சபை. இனிமே இந்த மாச தவறான உதவி எடுக்கிறது பார்த்தாங்க. அதਨੇ சர்மனை அப்படி சொல்லிட்டீங்க. எலெக்ஷனை ஜெயிக்கிறதுக்கு நாங்க எவ்வளவு பணத்தை செலவு செஞ்சிருக்கோம் தெரியுமா? போடு பெரியவனா படிச்சவ ஆமா திரும்ப சம்பாதிச்சிடலாங்கிற நம்பிக்கையில தான் அதனால நீங்க இப்படி கைவிட்டா நாங்க எப்படி பிழைக்கிறோம் இது புழைக்கிறதம் சார் புழைக்கிறதம் மிஸ்டர் இது முனிசிபல் ஆபீஸ் வியாபார சந்தை அட இவரோட இவர் உலகத்தில் இல்ல அதிசயமான சேரமா இருக்காரு பெரிய உத்தம புத்திர இந்த ஐயா இப்ப எந்த உதவி செய்ய மாட்டேன்னு சொல்றீங்களா இப்ப மட்டும் இல்ல எப்பவுமே இந்த மாதிரி உதவி செய்ய மாட்டேன் அந்த வெளியே போங்க அவ்வளவுதானா கண்டிப்பா இது என் கடைசி எச்சரிக்கை கடைசார் நன்றி இல்ல அவன் சொன்னது போலயே செங்கிட்டான் நடுத்துறதுல கொண்டாந்து நெருக்கிட்டான் இது வரைக்கும் எவ்வளவு கௌரவமா பெரியவன் எவர விவகாரத்துக்கு வந்தானா வந்துட்டு போனானா

இன்னொத்த நூறு கொடுத்தா தான் பேசுவான் மொத்தம் ஆயிரத்துக்கு அசைவான் லட்சம் கொடுத்தா அடிமையே ஆயிடுவான் இந்த மாதிரி உலகத்துல ஒவ்வொரு மனுஷனுக்கும் ஒவ்வொரு ரேட் இருக்கு மொத்தத்துல பணத்தை கொடுத்து கடவுளையே அடிமையாக்கலாம் இந்த நேரத்துல ஒண்ணுமில்ல நீங்க சேர்ந்து ஆயிட்ட சும்மா பார்த்து போலாம்னு

எங்களுக்கும் லாபம் இல்லை ரெண்டு பேருக்கும் லாபம் ஏற்படுறதுக்கு ஒரே ஒரு வழி இருக்கு பாக்குறீங்களா தப்பு தப்பு இது அன்பு காணிக்க இல்ல இது விஷம் சொல்றதை கொஞ்சம் கேளுங்க தொண்டைங்கிறவன் தேசத்துக்கு எரு மாதிரி ஆனா பயிர் விளைஞ்ச உடனே அந்த எருவை எல்லாரும் மறந்துடுவாங்க அதனால அப்படி மறக்காம இருக்கணும்னா அந்த தொண்டனுக்கும் பணம் தேவை ஆஹா ஆஹா பணத்தை வச்ச உடனே இந்த மேஜைக்கே ஒரு லட்சணம் வந்திருக்கு நீங்க எதுக்கு போகிறீங்களா இல்லையா வெர இது ஒண்ணும் ரெண்டு இல்ல பத்தாயிர ரூபாய் அதுக்காக கொஞ்சம் மரியாதை கொடுங்க கடவுளே இந்த பணத்தை மதிக்கல மரியாதை கொடுக்கலை அதனால் தான் உங்களை இப்போ தகுதி இல்லாதவன் கையில ஏராளமாக பணத்தை கொடுத்து வச்சிருக்கேன் உனக்கு அரசியலே தெரியல சொல்ற பணக்காரங்க கிட்ட இருந்து காப்பாத்துறேன் சொல்லி ஏழைங்க கிட்ட ஓட்ட வாங்கணும் ஏழைங்க கிட்ட இருந்து காப்பாத்துறேன் சொல்லி பணக்காரங்க கிட்ட பணத்தை வாங்கணும் அப்புறம் ரெண்டு பேரையும் அடியோட மறந்துடணும் இதுதான் தோற என்னுடைய இத்தனை வருஷ அரசியல் வெற்றியின் ரகசியம் இதுதான் உங்க அரசியல் எனக்கு அந்த அரசியலே தேவையில்லை லஞ்சத்தை ஊழல் உழைப்பேன்னு சொல்லித்தான் நான் இந்த பதவிக்கே வந்திருக்கேன் ஆண்டவனே மனுஷனா பொருந்து தேர்தல நின்னு ஜெயிச்சா லஞ்சம் வாங்காம இருக்க முடியாது பிறக்கும் போதே குழந்தை கூட கையை மூடிக்கிட்டே பிறக்க ஏன் தெரியுமா பூர்வ ஜென்மத்திலேயே லஞ்சம் வாங்கிருக்கு அது லஞ்ச கை காரணம் அதல்ல இல்ல எதையும் வாங்க கூடாதுங்கிறதுக்காக தான் கையை மூடிக்கிட்டே பிறக்கு ஆனா உங்களை போல பாதைகளாய் சமுதாய கெட்டுப்போனதால்தான் கண்டதுக்கெல்லாம் கையெண்ட ஆரம்பிக்குது துவர தேர்தல் நேரத்துல ஓட்டு வாங்குறதுக்காக லட்சக்கணக்கான வாக்குறுதிகளை கொடுக்கிறது சகஜம்தான் ஆனா அதையெல்லாம் நிறைவேற்றணும்னு துடிச்சா முதலுக்கே மோசம் வந்துடும் எனக்குள்ள முதல் என்னன்னு தெரியுமா மக்களுடைய அன்பும் என்னுடைய நாணயம் தான் அதுக்கு என்னைக்குமே மோசம் வராது உழைக்க தெரியாது இல்ல உங்களை போக கொள்ளையடிக்க தெரியாது ஏய் கிட்ட பேசுறீங்க ரொம்ப கஷ்டப்படுவேன் அவளே இல்ல மரியாதையா இந்த பணத்தோட நீ வீட்டுக்கு போயிங்களா இல்ல கைய venom போலீஸ் ஸ்டேஷனுக்கு போயிங்களா பாம்பு புத்துக்குள்ள கையை விடுற அது கடிக்காம விடாது நான் புத்துக்குள்ள கையை விடுறது பாம்போட விஷப்பல்லை பிடுங்கிறதுக்காக நடக்காது எங்கிட்ட பணம் இருக்கு இது கேடுப்பா யாரையும் தட்டம் போலி நடே முன்னாடி ஓட வழிக்கல என் பேர் தரங்கமே இல்ல

காரணம் இருக்கு ஐயா வாங்க முத்தையா வாங்க என்ன ஒரு மாதிரியா இருக்குங்க ஒண்ணு இல்லைங்களே சரி ஆமா அந்த ஹவுசிங் அந்த அந்த பணம் மொத்தம் எவ்வளவு பணத்தை நம்ம கிட்டவே வச்சுக்கிறது அவ்வளவு நல்லது இல்லைன்னு வக்கீல் சொன்னாரு அது மட்டும் இல்ல துரை கூட வாய் கொண்டெல்லாம் பேசுறான் அவன் தெரிஞ்சோ தெரியாமலோ ஏதோ சொல்லி இருப்பான் அதுக்காக நீங்க இல்ல இல்ல துறை இன்னைக்கு பெரிய தலைவன் அவன் எதை சொன்னாலும் ஜனங்க நம்புறாங்க கரெக்டா கணக்க முடிச்சிட்டு ஸ்டேட்மெண்ட் தயார் பண்ண அந்த பணத்தை கொண்டு போய் நாளைக்கே பேங்க்ல கட்டிடுங்க இந்தாங்க இந்தாங்க ஐயோ படாத பாடுபட்டு சேர்த்த பணத்தை திருப்பியா குடுக்க போறீங்க வேற வழி இல்ல ஆள வந்தா நாம விடக்கூடாத இடத்தை விட்டுட்டோம் இடத்துக்கு வந்துட்டோம் முதல்ல அந்த இடத்தை பிடிக்கணும் ஆமா யாரும் நாலஞ்சு கவுன்சிலருங்க மதன் மேல பூன மாதிரி அப்படியும் இப்படி இருக்கிறதா ஆமாங்க எலும்பு துண்டை ஓடி வர்ற நாய் மாதிரி ஐயா எப்படியாவது நான் தயார் பண்ணி அழைச்சிட்டு வந்து கேக்குறேன்னு கோவிச்சுக்க கூடாது பத்து லட்சத்தையும் விட்டுடத்தான் போறீங்களா என்னையா விஷம் கொடுத்து மட்டும் இல்ல வெள்ளம் கொடுத்தும் என்னால கொல்ல முடியும் என்னை தான் புரிஞ்சுக்க போறியோ முதல் அந்த கதவை மூடு அந்த துறை என்னை பத்து லட்சத்தோட பேங்குக்கு போவோம் கூடவே நம்ம தொடர்ந்து போவாங்க ரகசியமா அவனையும் பணத்தையும் கொண்டு வருவாங்க முத்தையா பிறகு அந்த பத்து லட்சத்தையும் நானே எடுத்துக்க

அய்யா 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 இங்கடா யார அந்த எங்கயா பட்டு ரெட்ட சுத்திட்டு முட்டைய ஓடி காஞ்சா ஹே என்ன பிக்கே போடா நம்மள தூங்கு போடு போடுப் போடு டேய் ali

நான் செஞ்ச பாவத்துக்கு இன்னும் நல்ல அடி ஆனா இந்த அடி திருப்பி உன் தலையில பேரடியா விடுறத பார்த்தா நான் சாக பாக்குறேன்டா கண்ணையா இந்த திமுரு பிடிச்ச கழுது கொண்டு போய் ரகசரையில போடு பணம் இருக்கிற இடத்த சொல்ற வரைக்கும் அடி உத சித்த பண்ணு கத்தி கத்தி செத்தாலும் பச்சை தண்ணி கொடுக்காது போ சேர்மன் துறை மேல கொண்டு வந்திருக்கிற நம்பிக்கை இல்லாத தீர்மானத்தை ஓட்டுக்கு விடுறதுக்கு முன்னாடி யாராவது பேசுறதா இருந்தா பேசலாம் நான் பேசுறேங்க நீ கவுன்சிலர் இல்ல

அன்பார்ந்த பாவியங்களே நீங்க என்னன்னியோ கையை நீட்டி எததியோ வாங்கிட்டு ஏன் இவர் காதுல கைய வைக்கிறீங்க சட்டப்படி நீங்க பேசக்கூடாது சட்டப்படி என்ன நடக்குது நீ கோய் நீ வெளிய போறியா இருப்பா நானே வரேன் பாருங்க ചെയர்மேன் தரமேல பழி புத அநியாயம் அவாந்தம் அநியாயம் அக்கிரமம் அக்ரமம் அவமதி இதெல்லாம் உண்மைன்னு சொல்ல எனக்கும் வருத்தமா தான் நான் ஏதோ ஏழை ஜனங்களுக்கு வீடு கட்டி கொடுக்கறதுக்காக ஒரு திட்டம் போட்டு வச்சேன் அதுக்கு இடம் கொடுக்கறதுக்கு பத்தாயிரம் ரூபாய் கேட்டாரு நம்ம சேர்மன் லஞ்சமா போய் பொய் முருகா என் வாழ்க்கையில நான் பொய் சொன்னதே கிடையாது ஆமா பெரிய ஹரிச்சந்திரன் அது மட்டுமா துரையுடைய குடும்பமே திருட்டு குடும்பம் துரையோட அண்ணன் புது ஜனங்க பணம் பத்து லட்சம் தொட்டி ஓடி போயிருக்கான் வெளியே சொல்லியிருந்தா

சேர்மன் திருதுரை அவர்கள் மீது கொண்டு வரப்பட்ட நம்பிக்கை இல்லாத தீர்மானத்திற்கு ஆதரவாக பதினெட்டு வாக்குகள் எதிராக ஐந்து வாக்குகள் அநியாயம் அநியாயம் பதினெட்டு அஞ்சு இருபத்தி மூணு தான் ஆச்சு இன்னொரு ஓட்டை தன் வாக்கை பயன்படுத்தவில்லை நம்பிக்கை தீர்மானம் நிறைவேற்றப்பட்டு விட்டதால் சேர்மன் பதவியிலிருந்து திரு துரை அவர்கள் விளக்கப்பட்டார் இது நான் எதிர்பார்த்த முடிவுதான் ஆனா நான் வெளியே போறதுக்கு முன்னாடி ஆசைப்படுறேன் உங்களுக்கு என்ன நம்பிக்கை ஆனா சத்தியத்தின் மேல எனக்கு நம்பிக்கை அந்த சத்தியம் சில சமயம் தூங்கும் ஆனா என்னைக்குமே வர்றேன் வணக்கம்

இன்னைக்கு நீ பணம் கொடுத்த உனக்கு துற வந்தாங்க நாளைக்கு இன்னொருத்தம் கொடுத்தா உன் கெதி என்ன அது எனக்கு தெரியும் நீ போடா வெளிய போறேன் ஆனா எங்க அண்ணன் தோப்படைச்சது அவங்க இல்ல அவ திருட காட்டுல பதுங்கி தோத்து போன ஏக்கத்துல வெறி பிடிச்சாலே போடா போடா என்பா உத்தம புத்திரா மருந்து வித்து பிழைக்கிறேன் என்னைய கிண்டல் பண்ணையா இன்னைக்கு உன் மான என்னாச்சு

தூக்கிட்டு போய் நாலு பேரை பார்க்க செய்கிறீங்க